காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 3 பகுதி 131. மத அபிமானிகளின் கடமை. இப்போது நாம் என்ன பண்ண வேண்டும் என்றால், இந்து மதத்திலேயே உள்ள பிரிவுகளில் ஏற்பட்டிருக்கிற குல ஆச்சாரங்களில் நமக்கு பிறப்பினால் எது அமைந்திருக்கிறதோ அதில் நிறைவு ஏற்படாமல் இதே வைதிக மரபில் இன்னொரு விதமான ஆச்சாரத்தில்தான் நிறைவடைகிறோம் என்றாலும் கூட, எப்படி குமாரிலபட்டரும் மங்கையர்க்கரசியும் வெளிப்பட அந்நிய மதங்களை அனுசரித்தாற்போல் இருந்து கொண்டு உள்ளுக்குள் சொந்த மதத்திலேயே பற்றோடு இருந்தார்களோ, அப்படி வெளிப்பட குல ஆச்சாரத்தையே பின்பற்றி கொண்டு மனசுக்குள் மட்டும் நமக்கு இஷ்டமான உபாசனையை வைத்துக்கொள்ளவே பிரயத்தனம் செய்ய வேண்டும். நம்முடைய உள் மனசின் பற்றுதல் ஆழமானதாக உண்மையானதாக இருந்தால் நிச்சயம் அந்த இரண்டு பேரையும் போல நாமே ஜெயசாலிகளாகி தைரியமாய் நம் கன்விக்ஷன் படி நடக்கிற நாள் வரும். அதுவரை கன்விக்ஷன் படி தைரியமாய் நடக்கக்கூடாதா? இப்படி உள்ளொன்றும் புறமொன்றுமாக நடக்கும்படி உத்தேசிப்பதற்கா நீங்கள் ஆச்சாரியன் என்று பெயர் வைத்துக் கொண்டிருக்கிறீர்கள்? இது மட்டும் மித்யா ஆச்சாரம் இல்லையா என்றால், ஒன்றை தப்பு என்பது எதற்காக? சுயநலனுக்காக பண்ணினால்தானே, அல்லது ஒருத்தனை கெடுத்து இன்னொருத்தனுக்கு நன்மை பண்ணுவதுதானே தப்பு. இதிலே அந்த மாதிரி தப்புகள் ஒன்றும் இல்லையே. ஒருத்தனையும் கெடுத்துவிடக் ஏற்கனவே சுதந்திரம் என்று சொல்லிக்கொண்டு குல ஆச்சாரங்களை விட்டு கெட்டு போய்க் கொண்டிருப்பவர்களுக்கு மத அபிமானம் உள்ள நாமும் வலு தந்துவிடக்கூடாது. எவனையும் நாம் கெடுத்துவிடக்கூடாது. நமக்கு பிரியமானது போனாலும் போகட்டும் என்கிற தியாகத்தின் மேல்தானே இப்படி செய்ய சொல்கிறேன். அதனால் தப்பு இல்லை. அதனால் வைதிக ஆச்சாரங்களையே விட்டு மதாந்திரங்களுக்கு மாறினால்தான் தப்பு என்றும், வைதிக ஆச்சாரங்களிலேயே ஒரு சம்பிரதாயத்திலிருந்து இன்னொன்றுக்கு போனால் தப்பில்லை என்றும் நினைக்காமல் முடிந்த மட்டும் அவரவரும் குல ஆச்சாரப்படியே நடக்கத்தான் பாடுபட வேண்டும். பிறப்பால் ஏற்பட்ட மதத்தை விட்டவன் பதித்தனாகிறான் என்பது இவனுக்கு பொருந்துமா? விட்டதோடு நாஸ்திகனாகவோ இதர மதம் ஒன்றுக்கோ போகாமல் வைதிக ஆச்சாரத்திலேயே இன்னொன்றுக்குத்தானே போகிறான் என்றால், இவன் அளவில் ஒன்றை விட்டுவிட்டு நல்ல வழியில் இன்னொன்றை பிடித்து கொள்கிறான் என்றாலும், இந்த சுதந்திர யுகத்தில் மற்றவர்கள் இவனை பார்த்து குல ஆச்சாரத்தை விடுவதில் மட்டும் துணிச்சலடைந்து இன்னொரு ஆச்சாரத்தில் போகாமல் தப்பு வழியில் அல்லவா போவார்கள்? அதாவது இவன் மற்றவர்கள் பதித்தர்களாக போக தூண்டுதல் கொடுத்து விடுகிறான் அல்லவா? இப்படி பண்ணினவனை மட்டும் பதித்தனாகிற தோஷம் விடுமா? உலகத்தில் ஏற்கனவே கட்டுவிட்டு போச்சு, அதனால் கெட்டு போச்சு. இதற்கு நாமும் உடந்தையாகவோ ஊக்கம் தருபவராகவோ இருந்துவிடக்கூடாது என்பதைத்தான் இன்றைக்கு மத அபிமானம் உள்ளவர்கள் எல்லாரும் எல்லாவற்றுக்கும் மேலான தர்மமாக கடமையாக நினைக்க வேண்டும். அப்படி நினைத்து நம் அந்தரங்கத்திலே இப்படி குல ஆச்சாரத்துக்கு வித்தியாசமான ஒரு விசுவாசத்தை உண்டாக்கியிருக்கும் பகவானே அதை எப்படியாவது பூர்த்தி பண்ணிவிடுவான் என்ற நம்பிக்கையோடு கூட அவரவரும் தங்கள் குல ஆச்சாரப்படியே செய்து வந்தால் பகவான் நம்மூலம் உலகுக்கு க்ஷேமம் உண்டாக்கி முடிவில் நமக்கும் நம் மனசு எப்படி நிறையுமோ அப்படிப்பட்ட நிறைவு உண்டாகும்படி அனுகிரகம் பண்ணுவான்.